அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri Cattle Farm விற்பனை பதிவுகளில் ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் மேப்லையும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க, கிர் மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இன்னும் கன்று போடுவதற்கு பத்து நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு எட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குணமான மாடுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. லோக்கல்லையே இருந்த மாடுங்க. மூணாவது ஈத்து கிர் மாடு, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் நாலு சாயங்காலம் நாலு கறந்துக்கலாம். எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். தொட்டு நீவுறதுக்கு ரொம்ப சாதுவாக இருக்குங்க. நிறைய நண்பர்கள் வந்து வட இந்திய மாடுகள் வந்து இந்த மாதிரி குணமாக கால் அணைக்காமல் தான் கேட்குறீங்க. நம்மளும் எல்லா மாட்டையும் இந்த மாதிரி நீவி போடுறது இல்லைங்க. அந்தளவுக்கு குணம் இருந்தால் மட்டும்தான் மாடுகளை நம்ம நீவுற மாதிரியான வீடியோ பதிவில் கொண்டு வர்றோங்க. மாடு நல்ல பெரும் மாடுங்க. உடசலுங்க, நல்ல தோல் நைஸு, காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குங்க. பொறுமையாகவும் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க Sivagiri Cattle Farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்தால் கூட முழு தொகை கட்டணுங்கிறது இல்லைங்க. அட்வான்ஸ் மட்டும்தான். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுத்தா போதுமானதுங்க. ஒவ்வொரு பதிவுமே நம்ம முழுமையான விலை நிலவரத்தோட விளக்கத்தோடு குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க ஆடியோ வீடியோ பதிவை ஒரு தடவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு முடிவெடுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. பல் வந்து கடைமுளைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டு கிடாரிங்க. காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் செனையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸ் இருக்கும். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காங்கிரேஜ் டைப்பில் தெரியுங்க. காங்கேயமும் காங்கிரேஜுங்க. தலையீத்து தானுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் முப்பது நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. மடி நல்லா வச்சிருச்சுங்க. நல்ல பெரும் கிடாரிங்க. பால் தேவைக்காக தேவை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தலைச்சனில் நல்ல சைஸில் நல்ல குணவனத்தில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இந்த காங்கேயம் காங்கிரேஜ் கிடாரிக்கு மீண்டும் காங்கேயம் காராம்பசு காளை தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதம் கண்டிப்பாக கொடுக்குறோங்க. அதனால் இந்த கிடாரியை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதம் கொடுக்குறோங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு கடை முளைப்புங்க. நாலு காம்பில் பால் வருங்க. அதிகபட்சம் முப்பது நாளில் கன்று போட்டுருவோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஹெவி சைஸுங்க. நல்ல காம்புகள் ஓர்ஸுங்க. காராம்பசு காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க.
விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான பொறுமையான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. கன்று ஈனுவதற்கு முப்பது நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டு கறக்குங்க. நல்ல திமிழ் அமைப்பு, பொறுமையான மாடுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு சாதுவாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். காங்கையும் கன்று போடும். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. தொட்டு நீவுறதுக்கும் நம்ம நீவுற மாதிரி வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. பழைய டைப்பில் நல்ல கொம்பு தலையில் தெளிவான ஒரு மயிலை மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கை மாடுகளோட எண்ணிக்கை வந்து படிப்படியாக ரொம்பவே குறைஞ்சிட்டே தான் வருதுங்க. நல்ல மாடுகள் கிடைக்கிறது இல்லை. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் கால் அணைக்காத மாடாக, ரொம்ப மடிகால் சுத்தமாக இருக்கிற மாதிரியும் பொறுமையாக இருக்கிற மாதிரி தொட்டு நீவுற மாதிரியான மாடுகளையும் தேர்வு செஞ்சு தான் பதிவுகளில் கொண்டு வர்றோம். நம்ம சொல்கிற உத்தரவாதத்தில் தவறுகள் இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு வார டைமுங்க, எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம ஒரு மாட்டை வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை விசாரித்து தெளிவுபடுத்தி கேட்டுட்டு எல்லாத்தையும் விளக்கமாக கேட்டுட்டு தான் நம்ம வந்து மாடு வாங்குகிறோங்க. அதையும் மீறி தவறுகள் நடக்கும் பட்சத்தில் கன்று போட்டு ஒரு வாரத்திற்குள்ளே எங்களுக்கு தெரிவிக்கும் பட்சத்தில் வீடியோவாக அனுப்புனாங்கன்னா நம்ம வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா இது உயிருள்ள பொருளுங்க. நாட்டு மாடுகளுடைய குணம் வந்து எப்போ வேணாலும் மாறுதுங்க. ஏன்னா நம்ம வந்து குணமான மாடுகள் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் குணம் மாறினதும் இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயும் மாடுகள் வந்து குணம் மாறின மாதிரியும் இருக்குதுங்க. அதனால் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு வாரம் கழித்து பாலுக்கு நிற்கலைன்னா எங்களுக்கு சொல்லுங்கள், வேறு மாடு மாற்றியே கொடுத்துட்றோங்க. ஆனால் அந்த மாதிரியான தவறு வராத மாதிரி தான் நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்குகிறோங்க. நாலா நீத்து வந்துருச்சுங்க. ரொம்ப பொறுமையான மாடு. ஒரு மாடு தவறாக இருந்ததுன்னா காங்கி மாடுகளை பொறுத்த வரைக்கும் தலையீத்துலேயே அந்த மாடுகளை வந்து கழிச்சிட்றாங்க. இவ்வளோ ஈத்தெல்லாம் மாடுகள் இருக்காதுங்க. அதனால தான் நம்ம இத்தனை உத்தரவாதம் சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த குவாலிட்டியான எருமை கிடாரி கன்றுங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கன்றுங்க. பால் வத்திருச்சுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு ஏழு டு எட்டு மாதம்தான் இருக்குங்க. நல்ல கால் ஊக்கமான கன்று. தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின எருமைங்க.
சினையூசி போட்டிருக்கிறாங்க. சினையூசி போட்டு ஒரு பத்து இருபது நாளில் வந்து பால் அப்படி குறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் கன்றுக்குட்டி வந்து விற்பனைக்காக கொடுத்துருக்காங்க. தெளிவான எருமை கிடாரி கன்று, நல்ல குவாலிட்டியான கன்றுங்க, நல்ல கால் ஊக்கமான கன்று, மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்றுங்க. மூன்று கன்றுகள் நம்ம வரிசையாக போடுறோம். மூணு கன்றையும் கூட நீங்கள் மேய்ச்சலுக்கு வரிசையாக எடுத்துக்கலாம். இல்லை ஒவ்வொரு கன்று வேணுன்னா கூட தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கால் ஊக்கமான கிடாரி கன்று, பால் மறந்த கன்று, தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்கறது இதுவும் வந்து பால் மறந்த ஒரு ஆறு மாதங்களான கிடாரி கன்றுங்க. நாட்டு எருமையும் வடக்கத்து எருமையும் கிராஸுங்க இந்த கன்று. அதனால் கொஞ்சம் வெள்ளை ஜாதியாக இருக்கும். இதுவும் மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கன்றுங்க. எருமை கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், மேய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. கன்றினுடைய வயது ஆறு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மன்னிக்கோங்க, எருமைக்கு சுழி கிடையாது, குறைப்பழுது இல்லை, கால் ஊக்கமான கன்று, நாட்டு எருமையும் வடக்கத்து எருமையும் கிராஸுங்க. விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. பால் மறந்துருச்சுங்க. அதனால் உங்களுக்கு கன்று தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். இந்த கன்று இதுக்கு முன்னாடி கன்று எல்லாமே ஒரே கட்டுத்தர எருமைகளினுடைய கன்றுகள் தானுங்க. நல்ல கன்றுகள் மேய்ச்சலுக்கு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். முன்னாடி கன்று வேணாலும் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு எட்டு மாதங்களான எருமை கிடாரி கன்றுங்க. இதுவும் பால் மறந்த கன்று, மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கன்றுங்க. நல்ல கால் ஊக்கமான கன்று, காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்கும். காம்புகள் நல்ல பெருங்காதுகள்ங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. காம்பு நல்லா ஓர்ஸாக இருக்குதுங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி தெளிவான கன்று. மழைக்கால பராமரிப்புங்கிறது எருமைகளை பொறுத்த வரைக்கும் எந்த பராமரிப்புமே தேவையில்லைங்க. சேரும் சகதியிலே இருந்தால் கூட எவ்வளோ மழை பெஞ்சாலும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதிகப்படியான வெயிலில் கட்டினா மட்டும்தான் மூச்சு வாங்குமா ஒழிஞ்சு காய்ச்சல் வரலாமா ஒழிஞ்சு, மற்றபடி எருமைகளை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மைங்கிறது எதுவும் கிடையாதுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. எல்லாமே லோ பட்ஜெட் கன்றுகள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பதிவுகள்லையும் நம்ம விலை குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க மூன்று கன்றை சேர்ந்து வேணாலும் மேய்ச்சலுக்காக வாங்கி விடலாம். தனித்தனியாக ஒவ்வொரு கன்று உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல கன்றுகள் நல்ல காம்போர்ஸோட தெளிவாக இருக்குது. விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வயது ஒரு ஏழு டு எட்டு மாதங்கள் இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் செவலை மயிலை சினை மாடுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது ரெண்டு பல்லு ரெண்டா நீத்துங்க. இடதுபுறம் இருக்கிறது நாலு பல்லு ரெண்டா நீத்துங்க. செவலை மாடு நாலு பல்லு ரெண்டா நீத்து ஏழு மாத செனை, மயிலை காலுக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. தலையீத்தில் கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. ரெண்டு ஒன்றையும் பால் கறந்துருக்குதுங்க. எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு தலைச்சனில் வாங்கின மாடுங்க செவலை மாடு. ரெண்டாவது இருக்கிறது வந்து மயில மாடு வந்து ரெண்டே பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, ஆறு மாத செனை, தலைச்சன்லேயே கால் அணைக்காமல் ரெண்டரை லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம். ரெண்டு மாடுகளுமே காங்கைங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். மயிலை அணைக்க வேண்டியதில்லை, செவலை மாடு அணைச்சி கறக்கணும்.
இதுக்கு அதுக்கும் சினை ஒரு மாதம் வித்தியாசங்க. செவலை ஏழு மாதம், மயிலை ஆறு மாதம்ங்க. ஜோடியாக ரெண்டும் தேர்வு செய்யணுன்னா தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பல்லு பாக்கியில் ஈத்து போட்ட மாடுகள் கறவைக்கு உத்தரவாதத்தோட கால் அணைச்சும் அணைக்காமல் கறக்கிற மாதிரி ரெண்டு மாடுகளுமே இருக்குதுங்க. ரெண்டையுமே ஜோடியை வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல ஹெவி சைஸுங்க. நல்ல முகக்கூரில் எந்த இடத்துலையும் தப்பு சொல்லாத அளவுக்கு இருக்குங்க. ஜோடியோட விலை எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. செவலை நாற்பத்தையாயிரம், மயிலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. காங்கிரேஜ் மாடுங்க. காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டர் பால் கறக்கும். கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. வட இந்தியாவிலேருந்து வந்த மாடுங்க. இங்கே செமன் போட்டு பிறந்தது கிடையாது. இங்கே வந்தே ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. அடுத்த ஈத்து நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. உங்களுக்கு காங்கிரேஜ் தேவைப்படுது, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், ஒரு கன்றுக்குட்டி கிடாரி வாங்குகிற காங்கிரேஜ் கிடாரி வாங்குகிற விலையில் ஈத்து போட்ட மாடு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி, நாலு காம்பில் பால் வர்ற மாதிரி, சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இது வந்து கண்ணை பிரித்ததுனால இருக்கிற மடிங்க. நம்ம வேறு கன்றுகளை ஊட்ட வைக்கிறோம். ரெண்டு ஒரு நாளில் கன்றுகள் வந்து ஊட்டுச்சுன்னா மடி அப்படியே வற்றி போயிருங்க. மாடு தெளிவான மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி. ஒரு எட்டு லிட்டர் பால் கறக்குங்க. விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. சாகிவால் மாடுங்க. அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. சினை பருவத்துக்கு வந்து சினை ஊசி போட்டு மூணு மாதம் சினைன்னு வச்சுருந்தாங்க. மீண்டும் சினை பருவத்துக்கு வந்துட்டதுனால அவங்க வந்து விற்பனை பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்து நம்ம வந்து சினை ஊசி போட்டுக்கணுங்க. கர்ப்பப்பை நல்லா இருக்குதுங்க. சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ கிடையாது. கறவை வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து சாகிவாலுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ப்ரீடு குவாலிட்டியாக மா ப்ரீடு குவாலிட்டியான மாடு. கறவைக்கு கால் அணைச்சி கறக்க வேண்டிய மாடு. இனிமேல் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம சினை ஊசி போட்டுக்கணுங்க. கர்ப்பப்பை நல்லா இருக்குதுங்க. அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். காம்புகள் நாளும் நல்லா இருக்குதுங்க. விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.